எல்லாருக்கும் வணக்கம். நான் முத்துக்குமரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படிங்கிறது சந்திரன் சுற்றுப்பாதையும் பூமியோட சுற்றி வருது பாருங்க, அதையும் சுற்றி வரும்போது ரெண்டும் சேர்ந்து வெட்டும் போது ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய இதுதான் வந்து ராகு கேது. இதில் வடக்கு முனைய ராகுவும் தெற்கு முனைய கேதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படிங்கிறது, இந்த பெயர்ச்சியானது 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடைபெறும். இது இப்போ வந்து மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி வருது. இது எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் 5ஆம் தேதி 2026 வரைக்கும் 18 மாதம் இருக்குது. இது வந்து ரிஷபராசிக்கு வந்து என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்போம். பொதுவாக ரிஷபராசிக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா ராகு 10ஆம் ஸ்தானத்தில் வராரு, கேது 4ஆம் ஸ்தானத்தில் வராரு. கணவன் மனைவியிடையே நல்ல மனநிறைவு, மகிழ்ச்சியான உணர்வுகளை வளர்க்கும். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் ஏற்படும். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளில் இருந்து பிரிஞ்சு இருந்திருந்தவங்க கூட அந்த கணவன் மனைவி கூட இந்த ட்ரிப்பு வந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய திட்டமிடுதல்கள் வந்து நல்லபடியாக அந்த வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகள்கிட்ட கூட ஏற்கனவே வந்து அவங்களுடைய சூழ்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். அவங்களுடைய படிப்பு, மற்றபடி அவங்களுடைய வேலைவாய்ப்பு இதெல்லாம் கூட சரியில்லாமல் வந்திருக்கும். அதனுடைய வேலைவாய்ப்பு படிப்பெல்லாம் கூட இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ராகு வந்து 10ஆம் ஸ்தானத்தில் வர்றதுனால தொழில் சம்மந்தப்பட்ட ஸ்தானங்களில் வர்றதுனால இந்த தொழில் நல்லபடியாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேலை மட்டும் அதிகமாக இருக்கும், பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இந்த பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்புல ஆரோக்கியம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரம் நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டுக்கணும். சாப்பாடு கொஞ்சம் தவறி போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தூக்கம் கெட்டு போயிடும். தூக்கத்தை இழந்து அதிகமாக வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் யோகா தியானம்லாம் பண்ணிக்கிறது நல்லது. டெய்லி பண்ணிக்கிறது, உடற்பயிற்சி டெய்லி நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடற்பயிற்சி செய்வீங்க. இந்த உடற்பயிற்சியும் நல்லா டெய்லி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, நல்லா யோகா தியானம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, அந்த உங்களுக்கு இந்த தூக்கமின்மையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இல்லாமல் போகும். அதுமாரி வந்து வயசில் வயசானவங்க இருந்தாலும் அவங்களுடைய தூக்கமும் கெட்டு போகும். அவங்கள வந்து நல்லா தூங்கி எந்திரிக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்கணும் நீங்கள். அதுமாரி ஆரோக்கியம், அவங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக தாயினுடைய ஆரோக்கியம் வந்து பார்த்துக்கணும். அவங்களுடைய ஆரோக்கியத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். ஏதாவது சிக்கல் இருந்துச்சுன்னா உடனே டாக்டர் அழைச்சிட்டு போய் உடனே நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரம்பத்திலே சிகிச்சை அழைச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டிங்கன்னா பெரிய மருத்துவ செலவுகளில் கொண்டு போய் விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுமாதிரி தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கும். தொழில் நல்லபடியாக உங்களுக்கு ஏற்கனவே இருக்க தொழில் நல்லபடியாக லாபத்தை கொடுத்து போயிட்டுருக்கும். அதுமாரி இந்த காதலில் இருக்கிறவங்களுக்கு, புதுசாக திருமணமானவங்களுக்கெல்லாம் தவறான புரிதல்கள் ஏற்படும். அதனால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போனாலே கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லபடியாக போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகணும். அந்த மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் லைஃப் ஓடிட்டுருக்கும்.
எப்போவுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களோடு இருக்கணும். தப்பாக நெகட்டிவாலாம் பேசிடக்கூடாது. நெகட்டிவாக பேசுனீங்கன்னா பிரிஞ்சு போகிறதுக்கெலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே நேர்மறை சிந்தனையோடு இருந்தீங்கன்னா உங்கள் உறவு வந்து நல்லா வலுவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம்லாம் நல்லபடியாக வரும். பணம் வருமானம்லாம் நல்லபடியாக வரும். பணம் வருமானம் வர்றதுனால ஏதாவது முதலீடு பண்ணுறதுக்கோ, ஏதாவது நகை வாங்குறதுக்கோ, ஏதாவது ஒரு லேண்டு வாங்குறதுக்கோ நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ அந்த மாதிரி வாங்கும்போது நல்லா எழுத்துப்பூர்வமாக உள்ளதாக பார்த்து வாங்குங்க. வாய் நம்ம அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் சொல்லிட்டாரு, நம்ம ஃப்ரெண்டு தான் அவர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அந்த மாதிரி ஏமாறதுல நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாலாம் ஸ்தானத்தில் கேது வர்றதுனால அது வந்து உங்களுக்கு தப்பான வழிகளை கொண்டு போய் விடும். அதனால் வந்து முதலீடு பண்ணும்போதும் ஜாக்கிரதையாக பார்த்து முதலீடு பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செல்வமானது உங்களை கண்டிப்பாக உங்களை தேடி வரும். செல்வம் வந்து உங்களுக்கு தங்குதடை இல்லாமல் வர்றதுக்கு நிறையா இருக்குது. அதுமாதிரி நாலாம் இடத்துல வர்றதுனால அந்த மாணவர்களுடைய படிப்பு, கல்வி, படிப்பானது நல்லாயிருக்கும், கல்வி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக படிக்கணும், கவனமாக படிச்சுட்டு வரணும். தப்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஒரு பரீட்சையில் போய் எழுதுறீங்கன்னா கூட அடுத்தவங்களை பார்த்து பிட்டடிச்சு எழுதிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. கொஞ்சம் நியாயமாக படிங்க, நியாயமாக படிங்க. உங்கள் படிப்பை வந்து ஆண்டவன் கொடுப்பாரு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி படிங்க, படிப்பு நல்லபடியாக வரும். அதே மாதிரி 2-3 வருஷமாகவே உங்களுக்கு தொழிலில் சரியில்லாமல் இருந்திருக்குது, தொழில் சரியானபடி இல்லாமல் இருந்திருக்கும். அந்த தொழில் வளர்ச்சியெல்லாம் இப்போ நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக நீங்கள் எதிர்பார்த்த லாபமானது இந்த ராகு பயிற்சியால் கண்டிப்பாக ராகு பயிற்சியால் ஏற்படும். அதேமாதிரி வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம்லாம் இருந்திருக்காது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்க்ரிமெண்ட்டு, இம்ப்ரூவ்மெண்ட்டு எல்லாமே வேறு ஒருத்தருக்கு கிடச்சிருக்கும். அவர் வேலையை பார்த்துருக்க மாட்டார், அவருக்கு கிடச்சிருக்கும், உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் இப்போ நடக்க போகுது. பொதுவான புரிதல், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு கொடுத்து போகிறது, மாணவர்கள் நல்லா கவனமாக படிச்சுக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக இருந்து பண்ணிக்கிறது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா தாயார் உடல்நிலையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த ராகுகேது பயிற்சியில் நீங்கள் பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்பா அம்மாவோட நல்லபடியாக பேசி பழகி இது பண்ணி இருந்துக்கணும். அவங்களோட போய் சண்டையெல்லாம் போடக்கூடாது. இதெல்லாம் இப்போ அந்த சண்டையெல்லாம் ஏற்படும் இந்த காலகட்டத்தில், அதெல்லாம் பார்த்துக்கணும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் கும்பிடணும். நீங்கள் ஏதாவது ஒரு சித்தர் வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. சித்தரை வந்து கும்பிடுவாங்க. உங்களுடைய குரு உங்களுக்கான அவருடைய ஆசீர்வாதம் முழுதும் கிடைக்கும், குரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் ஏதாவது சித்தர் வழிபாடு வச்சுக்கோங்க, நல்லபடியாக இருக்கலாம். இந்த ராகுகேது பெயர்ச்சி எல்லாருக்கும் எல்லாமும் கொடுக்கட்டும். என்னுடைய சேனலை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.